ஏய், ஏண்டி எப்போ வெளியே வந்தாலுமே மூஞ்சி அப்படியே உருன்னே வச்சிருக்க? சிரியேண்டி.
ஒரு ஐஸ்கிரீம் கூட வாங்கி தர மாட்ற.
எப்படி நீ எனக்கு ஐஸ்கிரீம் வேணும்னு கேட்ட? அண்ட் அப்படியே இருந்தாலும் உங்ககிட்ட காசு வச்சிருக்க, நீ ஏன் வாங்கிக்கலாம், அது ஏன் என்கிட்ட கேட்குற?
கொஞ்ச நேரம் முன்னாடி தான் சொன்னேன் ஐஸ்கிரீம் வண்டி நம்மள தாண்டி போறதுன்னு.
ஆமா, ஐஸ்கிரீம் வண்டி தாண்டி போகுதுன்னு சொன்ன, ஆனா உனக்கு ஐஸ்கிரீம் வேணுன்றதை நீ என்கிட்ட சொல்லவே இல்லையே.
எனக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடணும் போல இருக்குதுன்னு தானே நான் அதனால தானே ஐஸ்கிரீம் வண்டி நம்மள தாண்டி போகுதுன்னு சொல்றேன்.
ஏண்டி அதுக்கு நீ டைரக்டா எனக்கு ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னே சொல்லலாமே.
ஓ, எனக்கு ஐஸ்கிரீம் வேணும்னு நானே சொல்லணுமா?
ஏ ஆமாண்டி, உனக்கு ஐஸ்கிரீம் வேணும், ஏதாவது சாப்பிடணும் ஆசையா இருந்தா நீ தான் சொல்லணும். நீ என்ன நினைக்கிற? நீ மனசுல நினைக்கிறத நான் கண்டுபிடிக்கணும்னு எதிர்பார்க்கறியா? இப்ப ஏன்டி அழுவுற? ஏய் ஏய் எல்லாரும் பா ஏய் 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 நீ அழுதாலே யாராவது என்னை பாக்குறான்டி, நான் ஏதோ பெரிய கெட்டவன் மாதிரி. ஏப்பா ஏ அழுவாதடி, ஏ அழுவாதடி, அழுவாத ப்ளீஸ் ப்ளீஸ். சரி அழுவாத. சரி சரி, இனிமே நான் வாங்கி தரேன். இனிமே ஐஸ்கிரீம் போனா நானே உனக்கு வாங்கி கொடுத்துட்றேன்.